ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நேற்று சண்டே ஸ்பெஷலுங்க குற்றாலம் பார்க்குறதுக்காக போயிருந்தோம். குற்றாலத்தில் போய் நல்லா குளிச்சுட்டு வரலாம், கிளைமேட் நல்லா இருக்குன்னு போயிருந்தோம். ஆனால் நாங்கள் எதிர்பார்த்த அளவு கிளைமேட் இல்லை.
ஆ தென்காசியா?
ஆனால் தண்ணி நல்லா விழுந்துச்சு.
ஆ கொடுங்க.
குளித்தோம், நல்லா குளித்தோம், நல்லா என்ஜாய் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் அதுக்கு ட்ரெயினில் போனோம். திருநெல்வேலியிலேருந்து ட்ரெயின் ஏறி, திருநெல்வேலி டவுன்லேருந்து ட்ரெயின் ஏறி தென்காசி வரைக்கும் ட்ரெயினில் போயிருந்தோம். இது தென்காசி ரயில்வே ஸ்டேஷனுங்க. ட்ரெயினுக்கு ரேட்டு கம்மி, அதே நேரம் ச வந்து அதாவது நம்ம மேலே அலுப்பு இல்லாமல் போகலாம். நாங்கள் ட்ரெயினில் ஒரு தடவை இதுக்கு முன்னே போயிருக்கோம், ரொம்ப வருஷம் முன்னாடி. திரும்பவும் போவோம்னு போயிருந்தோம். கார் வாங்கின அப்புறம் நாங்கள் ட்ரெயினில் போகவே இல்லை. ரொம்ப வருஷம் கழித்து திரும்பவும் பிள்ளைங்கள்லாம் ட்ரெயினில் போவோம் அப்படின்னு சொன்ன ஒரு காரணத்தினால ட்ரெயினில் போயிருந்தோம். இந்த மாதிரி ரயில்வே ட்ராக்கில் தயவுசெய்து எப்போவுமே வந்து கடக்காதீங்க. அதுக்குன்னு படிக்கட்டு இருக்குது, அது வழியாக கடந்து போங்க. இதில் வந்து இப்படி வரும்போது இரும்பு ஆணி இதெல்லாம் வந்து காலில் குத்துதுங்க. அதனால் கவனமாக இருந்துக்கோங்க. இது ஐந்தருவிங்க. ஐந்தருவி போயிருந்தோம். தண்ணி வந்து மீடியமாக விழுந்துச்சு. ஆனால் குளிக்க நல்லா இருந்தது. போலீஸ் நல்லா பந்தோபஸ்தெல்லாம் கொடுத்துருந்தாங்க. அதனால் வந்து நல்லா, அதாவது இடி அடிதடி இடி இல்லாமல் குளித்தோம். என்ன ஆண்கள் தான் மத்தியானத்துக்கு பிறகு இடி தடியாக குளிச்சுட்டு இருந்தாங்க. பெண்களுக்கெல்லாம் நல்லா கயிறு கட்டி வேணுங்கிற பாதுகாப்பு கொடுத்து நல்லாவே காவல்துறை வந்து நம்மளை வந்து பார்த்துக்கிட்டாங்க. மக்கள் சேஃப்டியை ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க. காவல்துறைக்கு ரொம்ப நன்றி சொல்லணும். நம்ம எல்லோரும் ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். இதில் வந்து காவல்துறை இந்த அளவுக்கு நமக்கு வந்து பாதுகாப்பு கொடுக்கலன்னா நம்ம இந்த அளவுக்கு குளிக்க முடியாது. பெண்கள் வந்து குளி குளிக்கிற பகுதியில் ரொம்பவே சேஃப்டி பண்ணியிருந்தாங்க. என்ன திரும்ப திரும்ப குளிக்கிறதுக்கு மட்டும் அனுமதிக்கலை. என்ன காரணம் அப்படின்னா, திரும்ப திரும்ப குளித்தா ரொம்ப நேரம் நின்றுட்டு இருப்பாங்க அப்படிங்கிறதுனால அனுமதிக்கலை. அதுக்கப்பிறகு நாங்கள் குளித்து முடிச்சுட்டு திரும்ப ஒரு மெஸ்ஸில் சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது மெயின் பாக்ஸு. நாங்கள் மெயின் பாக்ஸ் போகலை. பழைய குற்றாலமும் ஐந்தருவியும் மட்டும் போயிருந்தோம். என்ன பழைய குற்றாலம் அடுத்த வீடியோவில் இருக்குது பாருங்கள். ஐந்தருவி தண்ணி எப்படி விழுந்ததுன்னு சொல்லுங்கள். வெயில் தான், ரொம்ப வெயில் தான் அடித்தாங்க. ஆனால் தண்ணி குளிக்கிற நல்லா இருந்துச்சு, அங்கே இருந்துச்சு. ட்ரெயின் ட்ரெயின் பிக்சர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது வந்து ரயில்வே ஸ்டேஷனில் உள்ளது. இது நாங்கள் ட்ரெயினில் போகும்போது எடுத்த ஃபோட்டோஸுங்க. எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லோரும். இது வந்து நாங்கள் ஐந்தருவியிலேருந்து பழைய குற்றாலம் போகிறதுக்காக எடுத்த பஸ்ஸில் போய்கிட்டு இருந்தோம். அதில் உள்ள ஃபோட்டோஸ். இது ரயில்வே ஸ்டேஷனில் நான் எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். கண்டிப்பாக எல்லோரும் நல்லா சீசன் நல்லாயிருக்கு, கண்டிப்பாக போங்க. Thank you friends, thank you.